கோவையில் மாபெரும் இலவச செயற்கை மூட்டு வழங்கும் முகாம் நடைபெற்றது. கோவையில் நடைபெற்ற நாராயண் சேவா சன்ஸ்தானின் இலவச செயற்கை மூட்டு அளவீட்டு முகாமில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரில் செயல்பட்டு வரும் நாராயண் சேவா சன்ஸ்தான் எனும் அமைப்பு இந்தியா மட்டுமின்றி ஆப்பிரிக்க நாடுகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கை கால் மற்றும் கைகளை இலவசமாக பொருத்தும் முகாம்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தில் முதன்முறையாக இவ்வமைப்பின் முகாம் கோவையில் நடைபெற்றது. சோமையாம்பாளையம் KNG Pudur பகுதியில் உள்ள மகேஸ்வரி பவன் அரங்கில் நடைபெற்ற இந்த முகாமில் kovai, ஈரோடு, சேலம், மதுரை, திருச்சி என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கர்நாடகா, கேரளா மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். முகாமில் கலந்து கொள்ளும் மாற்றுத்திறனாளிகளின் கை அல்லது கால் மூட்டுகளின் அளவீடுகளை மருத்துவர்கள் நேகா, அனிதா, ராம்நாத் தாக்கூர் ஆகியோர் தலைமையில் 20 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்தனர். இதில் செயற்கை மூட்டு மற்றும் காலிபர்களுக்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டு பயனாளிகளுக்கு 3 மாதங்களுக்கு பிறகு அடுத்த kovai முகாமில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட செயற்கை கருவிகள் பொருத்தப்படும் என முகாம் ஒருங்கிணைப்பாளர் ஹரிபிரசாத் லதா குறிப்பிட்டார். முன்னதாக முகாம் துவக்க விழாவில் மகேஸ்வரி சங்கத்தின் தலைவர் கோபால் மகேஸ்வரி, மகேஸ்வரி பவன் செயலாளர் சந்தோஷ் முண்டாடா, மகா கங்கோத்ரியின் தலைவர் ரஜத் கவுர் மேவார், செய்தி தொடர்பாளர் பகவான் பிரசாத் கவுர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சமூக ஆர்வலர். இங்கே கோயம்புத்தூரில் கேஞ்சி புதூரில் இருக்கிற மகேஸ்வரி பவனில் இப்போ 1000 பேருக்கு ஃப்ரீயாக மாடுலர் லிம் மெஷர்மெண்ட்ஸை இது பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ வரைக்கும் 1000 பேருக்கு மெஷர்மெண்ட் எடுத்துட்டோம். மெஷர்மெண்ட் எடுத்துட்டு அது 60 நாளுக்கு அப்புறம் இதே இடத்துல வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே ஆகும். பட் இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால உதய்பூரில் 27,500 ரூபா ஆகுது. ப்ளஸ் இவங்களுக்கு என்னென்ன வேறு ஏதோ சின்ன ஆப்ரேஷன்ஸ் ஏதோ இது இருந்தால் கூட எல்லாம் பண்ணிட்டு இது வரைக்கும் 41,200 பேருக்கு இவங்க கால் கொடுத்துருக்காங்க. நாராயண் சேவா சமிதியோட தலைவர் கைலாஷ்ஜி அவர்கள் இப்பொழுது இந்த வருஷம் நரேந்திர மோடியினால பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்துருக்காங்க. அவரோட மகன் தான் இதெல்லாம் பார்க்குறாரு. ப்ளஸ் இந்த இதில் எல்லாம் ஜாதி மதம் எதுவும் கிடையாது, எல்லா ஸ்டேட்லேருந்து இதை ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மகேஸ்வரி சபா ஒரு ராஜஸ்தான் ஆளுங்க தான். அவங்க வந்து இந்த இடம் வந்து 2 நாளைக்கு வாடகை ஒரு 5 லட்சம் ஆயிருக்கும், அதுவும் வாங்கலை, எல்லாம் ஃப்ரீயாக பண்ணியிருக்காங்க. டோட்டலி நிறைய பேர் இதில் டொனேஷனும் கொடுப்பாங்க. ஒரு நல்ல காரியம் தான். மீடியாவுக்கும் நன்றி, எல்லா மீடியாவும் கவரேஜ் பண்ணியிருக்காங்க இதை பற்றி. ஏன்னா ஒரு நல்ல இது. ப்ளஸ் இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த இயக்கம் தான் நாராயண் சேவா சன்ஸ்தான் தான் ஆப்பிரிக்கா நாடு, அங்கே ரொம்ப ரொம்ப தீவிரவாதம், சோமாலியா, நைஜீரியா, அந்த இடத்துல போய் 4100 கால்கள் வச்சுருக்காங்க. 5 வருஷமாக ஆப்பிரிக்கா நாட்டில் கூட இது பண்ணுறாங்க.
இப்போ இதுக்கு ஏதாவது சார்ஜ் பண்ணுறீங்களா ஃப்ரீயா?
டோட்டலி ஃப்ரீ. நான் சாப்பாடுலேருந்து எல்லாம் இவங்க வந்து பேஷண்ட் கூட வர்றவங்களுக்கு சாப்பாடு, சுகர் பேஷண்ட் தான் அவங்களுக்கு மாத்திரை அதுவும் இருக்குது. அவங்களுக்கு கரெக்டாக டைம் டு டைம் சாப்பாடு வச்சுட்டு காத்தால 8 மணிக்கு ஒருத்தர் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நீட்டாக அவங்களுக்கு லைனாக டோக்கன் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
கலெக்டரை பார்த்தோம். இப்போ எலெக்ஷன்ஸ்னால அவங்க வர முடியல. அவரும் இதில் வரலான்ட்டு இருந்தார். அவர் இப்போ வந்து அடுத்த இதுக்கு 250 பேர் கேம்புக்கு அம்பிகா டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட் அம்பிகா மேடமும் இதுக்கு கலெக்டர் மூலியமாக எங்களுக்கு 250 பேருக்கு இன்னும் கலெக்டர் மூலியமாக இன்னும் தேவைப்பட்டோம். அடுத்த கேம்பில் அவங்களுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்.
வந்து பி உமா மகேஸ்வரி. நான் ஒரு மாற்றுத்திறனாளி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துலேருந்து வரேன். நான் வந்து நிறைய இந்த நாராயண சேவா சமஸ்தானோடைய ஆடு ஃபுல்லும் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுவேன். அதில் வந்து எனக்கு ஆடு தான் இது. ஆனால் நான் நினைப்பேன், எல்லா மாநிலத்துலேயும் அவங்க செய்கிறாங்களே, நம்ம தமிழ்நாட்டுக்கு வராதான்னு. ஒரு ஆஃபரை கோயம்புத்தூரில் போட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க இந்த ஆடை அனுப்பியிருந்தாங்க. அதை நம்பி தான் வந்திருக்கோம். இன்னும் 2 மாதத்தில் கால் கொடுப்போம்னு சொன்னாங்க. இந்த கால் நம்ம வெளியில் செய்யணும்னா நான் விசாரித்த வரையும் 80,000 70,000 ஆகும்னு சொன்னாங்க. இல்லாதவங்களால அவ்வளோ செலவு பண்ண முடியாது. நாராயண சேவா பண்ணுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப thanks, ரொம்ப மிக்க மிக்க நன்றி. இது மாதிரி அவங்க நிறைய கேம்ப் போட்டு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்.